நண்பர்களே, தோழர்களே, தூய்மை பணியாளர்களின் போராட்டம் பத்து நாளுக்கும் மேலும் போய்கொண்டிருக்கிறது. அறிவாலய ஆஸ்தான வித்வான் கி வீரமணி பெயருக்கு ஒரு அறிக்கை விடுகிறார். விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் நடுராத்திரியில் வந்து போகிறார். கம்யூனிஸ்டுகளும் பெயருக்கு ஒரு அறிக்கை தான் விடுகிறார்கள். தமிழின போராளி என சொல்லிக்கொள்ளும் திரு வைகோ அவர்களும் மௌனமாக இருக்கிறார். இந்த வண்டியில் இருப்பவர்களை தோற்கடித்து எதிர்க்கட்சி பட்டியலில் வைத்தால் இந்நேரம் தூய்மை பணியாளர்களில் போராட்ட குரல் துபாய் வரையும் சென்றிருக்கும். அந்த அளவுக்கு அலகலப்படுத்தி இருப்பார்கள். ஆகவே மக்களே, இவர்களை தோற்கடித்தால் எல்லா போராட்டங்களும் வெற்றி பெறும். இந்நாட்டு மக்களும் நன்றாக இருப்பார்கள். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் இவர்களை தோற்கடித்து சனநாயகத்தை நிலைநாட்டுவோம். என்ன நண்பா?